நான்கரை ஆண்டுகள் காட்டாட்சியை முடித்து விட்டது இந்த திமுக அரசு விவசாயிகள் ஆரம்பிச்ச அரசு ஊழியர்கள் முதல் இன்றைக்கு தூய்மை பணியாளர் நேரடியாக பாதிக்கப்பட்டிருந்தனர் திமுக அரசால் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசால் விவசாயிகள் ஒவ்வொரு நொடியும் பாதிக்கப்பட்டார்கள் இன்றைக்கு நேற்று பார்த்திருப்போம் தூய்மை பணியாளர் வரைக்கும் எவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள் என்று எத்தனை நாட்கள் நாம் இதே மாதிரி புலம்பிக்கிட்டு இருப்போம் இதற்கெல்லாம் ஒரு விடை வேண்டாமா கண்டிப்பாக வருகிற இருபத்தி ஆறு நடைபெறும் தேர்தலில் தமிழகத்திற்கே ஒரு விடுதலை என்றால் நம்மளுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கும் அந்த தருணம் மட்டுமே ஒரு விடுதலை என்கிட்ட சொல்றாங்க ஒரு சில பேர் உங்ககிட்ட சீனியர்ஸ் இல்ல நீங்க எப்படி ஆட்சி அமைப்பீங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்கன்னு யாருங்க சீனியர் மக்களை பார்த்து ஓ ஏளனம் செய்த பொன்முடி சீனியரா ஆயிரம் ரூபாய் திட்டத்தை கொச்சையாக பேசிய துரைமுருகன் சீனியரா சென்னை மாநகராட்சியை செய்து அழித்துக் கொண்டிருக்கும் சேகர்பாபு சீனியரா இல்லை முழுவதும் ஊழலை செய்து கொண்டிருக்கும் மூர்த்தி இவர்கள் எல்லாம் முப்பது ஆண்டுகள் ஆண்டுகள் இந்த தமிழகத்தை கொள்ளையடித்தது போதாதா நம்மளுடைய தலைவர் உங்கள் அண்ணன் விஜய் அவர்கள் இந்த கூட்டத்திலிருந்து ஒரு தம்பி ஒரு தங்கை ஒரு அண்ணன் ஒரு அக்காவை தேர்ந்தெடுப்பார் அடுத்த வருடம் அந்த தேர்ந்தெடுக்கும் அந்த நபர் அமைச்சராக தலைமைச் செயல உட்காந்து ஒவ்வொரு நொடியும் மக்களை பற்றி மட்டுமே சிந்திக்கும் ஒரு நபராக இருப்பார் என்ன பெரிய சீனியர் அப்படி என்ன பெரிய சீனியர் ஒருத்தருக்கும் இங்க இருக்கிற துறையை பற்றி எதுவுமே தெரியாது ஆனால் நம் தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தேர்ந்தெடுக்கும் இங்க இருக்கிற ஒரு தம்பி தங்கை அண்ணன் அக்கா அவர்கள் மூன்றே வாரத்தில் அந்த துறையை பற்றி தெரிந்து கொள்வார் நான்கு வாரத்திலிருந்து என்ன செயல் திட்டம் முடிவு பண்ணி தெளிவர் பண்ண ஆரம்பிப்பார் நாட்டை பற்றி சிந்திக்கும் ஒரு நபர் கண்டிப்பாக அமைச்சரவை உட்கார வைக்கணும் அண்ணன் விஜய் அவர்களால் மட்டுமே முடியும் என்னிடம் ஒருவர் கேட்டா நம்ம ஊர்ல வேலை பார்க்குற ஒரு அக்கா கேட்டுச்சு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் அப்ப கட்சிக்காரங்க காசு கொடுப்பாங்க அதெல்லாம் வாங்கிட்டு விஜய்க்கு ஓட்டு போட்டா அவங்களுக்கு தெரிஞ்சிருமான்னு அப்பதான் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சது மூணு மாசத்துக்கு முன்னாடியே தமிழகத்து அக்கா மாதிரி தாய்மார்களை பல பேர் தயாராகிட்டாங்க ஒரு விஷயம் மக்களே நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறீர்கள் என்பது உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது ஏழை மக்களை மிரட்டி ஐநூறு ஆயிரத்திற்கு வாங்க முடியும் என்று நினைப்பவர்கள் யாராலும் இனிமேல் அதை செய்ய முடியாது தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி மட்டுமல்ல அது ஒரு தலைமுறை ஒரு தலைமுறைக்கான எமோஷன் நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த தலைமுறையே மாற்றி அமைக்க போகும் எமோஷன் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற போகும் ஒரு எமோஷன் இந்த தருணத்தை விட்டால் அதுக்கப்புறம் நம்ம யாராலும் மீண்டும் இந்த தருணத்தை கொண்டு வர முடியாது கடைசியாக ஒன்னே ஒன்று அடுத்த வருடம் தமிழகம் முழுவதும் வெற்றி பேரணியில் திளைக்கும் பொழுது தமிழகம் முழுவதும் வெற்றியாக அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அதுதான் உண்மையான தமிழக மக்களுடைய வெற்றி பேரணி அந்த வெற்றி பேனையை தமிழகம் முழுவதும் திளைக்கும் பொழுது அந்த வெற்றி மாநாடு இதே மதுரையில் வைக்க வேண்டும் என்று தலைவர் அவர்களிடம் உங்கள் சார்பாக நான் கோரிக்கை வைத்து இந்த வாய்ப்பை வழங்கிய தலைவருக்கும் உங்கள் அண்ணனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி அண்ணா அவர் சொன்னது போல தலைவர் நம்முடைய மாசி வீதியில் நடந்தாலே அது மந்திரி